உயர்ந்த வாழ்வுக்கு உறுதுணையாக இருப்பது கல்வியா இல்லை செல்வமா?
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகுனும் கற்கை நன்றே. படி, படிக்க காசு இல்லையா? பிச்சை எடுத்தாவது படி. படிப்பை ஒரு பொழுதும் விட்டு விடாதே.
படிப்பு மட்டும் போதும் என்றால் கேட்கிறேன், இன்று எத்தனையோ பட்டதாரிகள் வேலை இல்லாமல் வெட்டியாக அலைந்து கொண்டிருக்கிறார்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
பணத்தாசை வந்துவிட்டால் நல்ல குணமெல்லாம் மாறிவிடும்.
செல்வத்தை சேமித்து சீராக செலவழித்து முறையாக பயன்படுத்தியவர்களெல்லாம் வெற்றி காணவில்லையா?
திரைக்கடலோடி திரவியம் தேடி என்று பெரியோர்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் நம் பெருமானார் என்ன சொன்னார்கள்? சீனா தேசம் சென்றேனும் சீரிய கல்வியை தேடுங்கள், சிங்கத்தின் வாய்க்குள் இருந்தாலும் அதை தேடி பெறுங்கள் என்று மிக அழுத்தமாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்திலிருந்து பிறந்து வந்து இங்கு பணம் பணம் என்று கூவலாமா?
காசு இல்லாமல் காரியம் நடக்காது. Money is good servant. பணம் மனிதருக்கு சேவை செய்யும் சிறந்த பணியாளன்.
கல்வி அறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, காசு இருந்தா போதும் காரியத்தை சாதிச்சிடறான். யாரு சொன்னது? அரபு நாட்டு பயணத்திலும் படிப்பில்லாத பயனில்லை, அரசு பணிகளுக்கும் கல்வியின்றி வழி இல்லை.
யாருங்க சொன்னது படித்தால் தான் முன்னுக்கு வர முடியும் என்று? படிக்காத மேதைகள் எத்தனை பேரை காட்ட வேண்டும்?
திருவள்ளுவர் கூட அழகாக சொன்னார், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்னுடைய ரேணுமில்ல.
கையுக்கும் பையுக்கும் ஓட்டம் இருந்தால்தான் கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளம் தட்டும் தன்னோடு.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. செல்வம் கல்விக்காக செலவழிக்கப்படுமானால் அது நல்ல பலனை தரும்.
இப்பொழுதெல்லாம் பணம் இருந்தால்தான் பெற்ற பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கின்றனர்.
ஊதாரித்தனமாக வளர்த்ததுனால தானே அந்த பையன் தான் தோன்றியாகவும் தன் தகப்பனை மதிக்காதவனும் தெரியுறான். கல்வியை சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தா அந்த பையன் தானும் உயர்ந்து தன் தகப்பனுக்கும் பெருமை சேர்த்திருப்பான்ல.
பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, பெட்டியிலே பணம் இல்ல பெத்த புள்ளையும் சொந்தமில்ல. ஆகவே உயர்ந்த வாழ்விற்கு உறுதுணையாக இருப்பது செல்வமே செல்வமே.
செல்வத்திற்கே சிறப்பு சேர்ப்பது கல்விதான். மனிதனின் உயர்ந்த வாழ்வுக்கு உறுதுணையாக இருப்பது கல்வியே கல்வியே.
உயர்ந்த வாழ்விற்கு உறுதுணையாக இருப்பது செல்வமே செல்வமே.
மார்க்க கல்வி இல்லை என்றால் மறுமையிலே உயர்வில்லை. உலக கல்வி படிப்பதற்கு மார்க்கத்திலே தடையில்லை. உயர்ந்த வாழ்வுக்கு உறுதுணையாக இருப்பது கல்வியே கல்வியே.
செல்வமாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் நல்ல எண்ணம் இருந்தால்தான், நல்ல எண்ணம் இருக்கணும். யார் கல்வி கற்றவர்கள் நல்ல எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ, யார் செல்வமுடையவர்கள் நல்ல எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு செல்வமும் உயர்வை தரும், கல்வியையும் உயர்வை தரும்.